வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் கீழ் நூற்று ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் உள்ள அரச பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு வருடத்திற்கு தேவையான அப்பியாச கோப்பிகளும் பாடசாலை உபகரணங்களும் இலவசமாக வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது. கண்டி மாவட்டத்தின் தெல்தெனிய மற்றும் வத்தேகம கல்வி வலயங்களை முன்னிலைப்படுத்தி இன்றைய செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சிவசக்தி தமிழ் வித்யாலயம், ரங்கல ஆரம்ப பாடசாலை, உடிஸ்பத்துவ முஸ்லிம் வித்யாலயம், நாகல்ல தமிழ் வித்யாலயம், பத்தேகம கனிஷ்ட வித்யாலயம், எல்லக்கொல்ல தமிழ் வித்யாலயம் உள்ளிட்ட பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான அப்பியாச கோப்பிகள் மற்றும் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இதனை தவிர உடுதும்பர மற்றும் வத்தேகம கல்வி வலய அலுவலகத்தில் மேலும் சில பாடசாலை மாணவர்களுக்கான அப்பியாச கோப்பிகளும் பாடசாலை உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.